Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமேட்டிக்ஸோட first chapter applications of matrices and டிட்டர்மினன்ட்ஸோட exercise 1.2, அந்த எக்ஸசைஸ் 1.2ல ஃபர்ஸ்ட் சம்ல தேர்ட் சப்டிவிஷன் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. Find the rank of the following matrices by minor method. ஓகேவா? இப்போ நம்ம தேர்ட் சப்டிவிஷன் பார்க்க போறோம். ஏற்கனவே டூ சப்டிவிஷன் முன்னாடி போட்டாச்சு. இப்போ பாத்தீங்கன்னா இதை வந்து லெட் அப்படின்னு சொல்லிட்டு ஏ மேட்ரிக்ஸ் ஏல இருந்து ஜெட் வரைக்கும் நீங்க எதை வேணா போட்டுக்கலாம். லெட்னு சொல்லிட்டு அந்த மேட்ரிக்ஸ் எழுதிக்கோங்க. 1 -2 -1 0 3 -6 -3 1. ஓகேவா? இது மேட்ரிக்ஸ் ஏன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த மேட்ரிக்ஸ் ஆர்டர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஆர்டர் என்னது? ரெண்டு ரோ இருக்கு, நாலு காலம் இருக்கு. அப்போ 2 × 4. ஓகேவா? Row column m into n. Okay, இப்போ the order of matrix A equal to 2 × 4. இப்போ பார்த்தீங்கன்னா ரேங்க் எவ்வளவு இருக்கும் அப்படின்றத எழுதலாம். ரேங்க் ஆஃப் ஏ வந்து less than or equal to minimum of 2, 4. ஓகேவா? இப்போ இது ரெண்டுத்துல மினிமம் எது? 4 2ல 2 தான் மினிமம். அப்ப ரேங்க் வந்து என்னவா இருக்கும்? ரேங்க் ஏ வந்து less than or equal to 2வா இருக்கும். இப்போ இது ஈக்குவல் டு 2வா இல்லையா நம்ம செக் பண்ணிடலாமா? இல்லை இது லெஸ் தெனா இல்லை ஈக்குவல் டு 2வான்னு செக் பண்ணிடலாம். இப்போ பாருங்க என்ன பண்ணலாம்னா டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் ஆர்டர் மைனர் கண்டுபிடிக்க போறோம். மொத்தம் 3 மைனர் இருக்கு second order minor. First one, second one, third one. ஓகேவா? மொத்தம் 3 மைனர் இருக்கு செகண்ட் ஆர்டர். நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பார்க்கலாம். ஏதாச்சும் ஒன்றுத்துலயாச்சும் not equal to 0 வந்துருச்சுன்னா நம்ம ரேங்கை வந்து 2ன்னே எழுதிடலாம். அப்போ ஈக்குவல் டு 2ன்னு எழுதிடலாம். ஒருவேளை not equal to 0 வராம equal to 0 equal to 0 வந்துச்சுன்னா அப்ப நம்ம 2க்கு லெஸ் தென் பார்க்கணும். 2ஓட லெஸ்ஸா இருக்கிற ஒரு ரேங்க் தான் இருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்க, டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் மைனருக்கு 1 -2 3 -6. ஓகேவா? இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா 1 -6 வந்து -6, அப்புறம் மைனஸ் ஆஃப் 3 -2 அதுவும் 6. ஓகேவா? அப்ப -6 + 6 equal to 0 வந்துருச்சு. ஓ ஓகே, 0 வந்துருச்சு. உடனே நம்ம முடிவெடுக்க கூடாது, ஏன்னா இன்னும் 2 மைனர் இருக்கு இல்லையா? அடுத்த மைனர் செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, -2 -1 -6 -3. இப்போ இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. -2 இன்ட்டு -3 வந்து +6. ஓகேவா? மைனஸ் -6 இன்ட்டு -1 வந்து +6, அப்புறம் 6. இப்போ பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு 0 வருது. ஓகேவா? ஈக்குவல் டு 0 வருது. இதுக்கும் 0 வந்துருச்சு. ஓகே, இப்போ அடுத்தது அடுத்த மைனர் இருக்குல்ல, லாஸ்ட் மைனர், இது போட்டு பார்க்கலாம். அதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். -1 0 -3 1. இப்போ இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா -1 இன்ட்டு 1 வந்து -1, அப்புறம் மைனஸ் ஆஃப் 0 இன்ட்டு -3 வந்து 0. ஓகேவா? அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? -1 கிடைக்குது. இது not equal to 0. அப்பா not equal to 0 வந்துச்சா? அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? இது ரேங்க் வந்து ஈக்குவல் டு 2ன்னு சொல்லிடலாம். ஒருவேளை இதுக்கும் ஈக்குவல் டு 0ன்னு வந்துருச்சுன்னா அப்ப லெஸ் தென் 2ன்னு சொல்லலாம். ஆனா இப்ப வந்து not equal to 0 வந்துருச்சு. ஏதாச்சும் ஒரு மைனருக்காவது not equal to 0ன்னு வந்துருச்சுன்னா நம்ம அது என்னன்னு சொல்லலாம்? ரேங்க் ஈக்குவல் டு 2ன்னு சொல்லிடலாம். புரிஞ்சுதா? அப்ப இதுக்கு ரேங்க் என்னது? ரேங்க் ஆஃப் ஏ மேட்ரிக்ஸ் வந்து ஈக்குவல் டு 2. ரேங்க் வந்து 2. ஓகேவா? அவ்வளவுதான் இந்த சம். Thank you.